நீ எப்படி இருந்தாலும் ஒரு முறை ஒரே ஒரு பாட்டு, உங்களுக்கு திருப்புகழ் தெரிய வேண்டாம், திருவருட்பா தெரிய வேண்டாம், பிள்ளைத்தமிழ் தெரிய வேண்டாம், இந்த ஒரு பாட்டு தெரிந்தா போதும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், எனக்கு வருமானமே இல்ல சாமி, என்ன பண்றதுன்னார். ஒரு பேப்பர்ல இந்த பாட்டை எழுதி கொடுத்தார், வருமானம் வரும். என்னங்க இந்த பாட்டை எழுதுனா வருமானம் வருமா? டே அதுலயே இருக்குடா பாடுறா அப்படின்னார். குருவாய் வருவாய், வருவாய்னா என்ன? ரெவென்யூ. ரெவென்யூ துறைக்கு பேர் என்ன? வருவாய்த்துறைன்னு பேரு. வருவாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, பாடுறா காசு அதுலயே இருக்குடா போடா அப்படின்னாராம். அந்த மாதிரி இந்த வேலை வச்சு வழிபாடு செய்ய வைக்கணுங்கிறது முருகனுடைய எங்களுடைய உத்தரவு.